நேற்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சென்னையில் ஒரு பிரைவேட் காலேஜ் ஏற்பாடு பண்ணியிருந்த ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு ஒன்றிய பட்ஜெட்டை பற்றி மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்த்தியிருந்தாங்க. கூடவே கொஞ்சம் சொற்பொழிவையும் ஆற்றியிருந்தாங்க. ஏண்டா அந்த பட்ஜெட்டில் சொற்பொழிவு ஆத்துற அளவுக்கெல்லாம் அதில் என்ன மான்குட்டிடா இருக்குதுங்கிறீங்களா? நானும் அதைத்தான் சொல்ல வந்தேன். அதில் ஒன்றும் இல்லைங்கிறதுனால இந்த அம்மா அந்த பட்ஜெட்டை விளக்குனதை விட தமிழ்நாடு அரசை திமுக அரசை பிடிச்சி உழுக்குனது தான் ரொம்ப அதிகம். வன்மம்னா வன்மம், அப்படி ஒரு வன்மத்தை தமிழ்நாடு அரசு மேலேயும் தமிழர்கள் மேலேயும் அந்த அம்மா நேற்று காட்டிட்டு போயிருக்குது. அந்த அம்மாவோட அத்தனை கடுப்புகளுக்கும் ஒரே ஒரு விஷயம்தான் முக்கியமான காரணமாக இருந்திருக்குது. நான் நேத்தே சொன்னேன் இல்லையா, அந்த விஷயம்தான். நாம செட் பண்ற நேரேட்டிவ்க்கு பின்னாடி தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் ஓடிட்டு இருக்குது. இவங்க என்ன புதுசா நேரேட்டிவை செட் பண்றாங்க, நாம அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதா இருக்குது, நாம அதுக்கு பின்னாடி ஓட வேண்டியதா இருக்குது. இவனுங்க மட்டும் இந்தியாவில் எப்படி இப்படி வித்தியாசமா இருக்கிறானுங்க, இவனுங்க இனிமே எப்படி உருப்படுறானுங்கன்னு பார்க்கலாம், எப்படி முன்னேறானுங்கன்னு பார்க்கலாங்கிற அந்த கட்டுப்பு தான் அந்த அம்மாவோட பேச்சுல நேத்து டோட்டலா வெளிப்பட்டது. அந்த சொற்பொழிவுல அந்த அம்மா பல விஷயங்களை சொல்லிச்சு. அதுல ரெண்டு தான் ரொம்ப முக்கியமானது. ஒன்று, தமிழ்நாட்டில் நம்மள மாதிரி ஆளுகள்லாம் அடிக்கடி சொல்றோம் இல்லையா, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை திட்டமிட்டே புறக்கணிக்குது. அது பட்ஜெட் ஆகட்டும் என்ன பிற விஷயங்கள் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறத அவங்க ஒரு வேலையாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழர்களுக்கு நல்லது பண்றதுன்னா அவங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டமான விஷயமா இருக்குதுன்னு நம்மள மாதிரி ஆட்கள் அடிக்கடி சொல்றேன் இல்லையா. இந்த மாதிரியான விஷயங்கள் மேலதான் நேற்று நிர்மலா மேடம் அவ்வளவு வன்மத்தை கொட்டியிருந்தாங்க. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க தமிழ்நாட்டில் திட்டமிட்டு மத்திய அரசுக்கு எதிரான ஒரு பொய் பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுது, இவங்க வேணும்னே பொய்யையும் பித்தலாட்டத்தையும் பேசி ஒன்றிய அரசின் மீதான தமிழ்நாட்டு மக்களின் நன்மதிப்பை கெடுக்க பாக்குறாங்க. இங்க இருக்கிற கட்சிகள்லாம் திரும்ப திரும்ப என்ன சொல்லுது, யூனியன் கவர்மெண்ட் தமிழ்நாட்டை திட்டமிட்டு புறக்கணிக்குதுன்னு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது, நாங்க ஏகப்பட்ட விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க ஒரு பெரிய லிஸ்ட்டை போடுறாங்க. அதாவது கடந்த பத்து வருஷத்துல ஐம்பது லட்சம் டாய்லெட்டுகளை தமிழர்களுக்கு கட்டி கொடுத்துருக்குறோம், எண்பத்தஞ்சு லட்சம் வீடுகளுக்கு புதுசா தண்ணி கனெக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்குது, ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் அளவுக்கு புதுசா ரயில் பாதைகள் போடப்பட்டிருக்குது, கடந்த பத்து வருஷத்துல நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அளவுக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் புதுசா போடப்பட்டிருக்குது. இது எல்லாத்துக்கும் மேல மத்திய அரசு கொடுக்கிற தொழிற்சாலை மானியத்துல ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிற்சாலைகளுக்கு தான் வருது, தமிழர்கள் தான் அதுல இருந்து பெரிய அளவுக்கு பயன்படுறாங்கன்னு அந்த லிஸ்ட்டை அப்படியே நீட்டி முழக்கிறாங்க. ஆக்சுவலா நிர்மலா மேடம் இதை இந்த அளவுக்கெல்லாம் நீட்டி முழக்க தேவையில்ல, ஏன்னா இந்தியாவில் தானே தமிழ்நாடு இருக்குது. அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் யூனியன் கவர்மெண்ட் டேக்ஸ் கலெக்ட் பண்ணுது, தமிழ்நாட்டில் இருந்தும் கலெக்ட் பண்ணுது. அந்த டேக்ஸ் மணியை இந்தியாக்குள்ள எப்படி செலவு பண்றதுங்கிற அந்த உரிமையும் கடமையும் அவங்களுக்கு இருக்குது. அதை வச்சு அவங்க சில பிளான்களை போடுறாங்க. அந்த பிளான்களின் மூலமா வசூலிக்கப்பட்ட வரிங்கிறது இந்தியா முழுக்க செலவிடப்படுது.
அந்த தொகையில அவங்க போட்டிருக்கிற அந்த திட்டத்துல தமிழ்நாடு பயன்பெற இடத்துல இருந்தா அந்த காசு இங்க வந்து செலவாக போகுது, அவ்வளவுதான். அவங்க ஒன்றும் கொடையாக கொடுக்கல, நாம ஒன்றும் அவங்க கிட்ட கருணையை எதிர்பார்க்கல. கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை, அதை வாங்கிக்க வேண்டியது நம்மளோட உரிமை. அவங்க எஜமானர்களோ நாம அவங்களோட கொத்தடிமைகள்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் செலவு பண்றாங்க, தமிழ்நாட்டில இருந்தும் வரி வாங்குறதுனால தமிழ்நாட்டுக்கும் அவங்க செலவு பண்றாங்க, அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாம இந்த டாய்லெட் கட்டி கொடுத்த கதையெல்லாம் என்னமோ டாய்லெட் கட்டுற அந்த ஸ்கீமையே இவங்க தான் கொண்டு வந்தாங்கன்ற மாதிரியும், டாய்லெட்டுங்கிறதையே இந்தியாவில் இவங்க தான் அறிமுகப்படுத்தினாங்கன்ற மாதிரியும் சொல்றாங்க இல்லையா? அதுக்கு தான் எதுல சிரிக்கிறதுன்னு தெரியல. ஆக்சுவலா இந்த டாய்லெட் கட்டி கொடுக்குற ஸ்கீம் எல்லாம் இந்தியாவில் பல பத்தாண்டுகளா நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம்தான். காங்கிரஸ்காரன் இந்த பாவப்பட்ட இந்தியர்கள் மேல பரிதாபப்பட்டு பண்ணின ஒன்று ரெண்டு நல்ல விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்கீம் வந்ததுன்ற மாதிரி இவங்க உருட்டுறதெல்லாம் என்னத்தை சொல்றது? சரி, சங்கிகள்னாவே அது பித்தலாட்ட கும்பல்னு தான் அர்த்தம். எல்லாத்தையும் இவங்க தான் கண்டுபிடிச்ச மாதிரி பேசுறதெல்லாம் ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. ஜனநாயகத்தை பத்தியும் ஜனநாயகங்கிறது இந்தியாவுக்கு ஒரு மாதிரி புதுசுன்னு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அதெல்லாம் ஐயாயிரம் வருஷமா இந்தியாவில் ஜனநாயகம் இருக்குது. ஜனநாயகத்தை கண்டுபிடிச்சதே நம்ம ஆளுக்கு தான்ற ரேஞ்சுக்கு உருட்டுற கும்பல் இவங்க. ஸோ இந்த கக்கூஸ் கதையில இவங்க கிரெடிட் எடுத்துக்கிறதெல்லாம் அதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சரி, எப்படி இருந்தாலும் காங்கிரஸ்காரன் கொண்டு வந்திருந்தாலும் அந்த ஸ்கீமை நிப்பாட்டாம இன்னமும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு மாதிரி தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்ற வகையில அதை ஆதரிப்போம். ஆனா இவங்க சொல்ற அளவுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் ஐம்பது லட்சம் டாய்லெட்டுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியம். சரி, நம்பர் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒரு அஞ்சு லட்சம் டாய்லெட் கட்டி கொடுத்துருந்தா கூட அது ஒரு வகையில நல்ல விஷயம்தான், அதுல இவங்களை பாராட்டலாம். அப்புறம் ரெண்டாவதா அந்த அம்மா இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க, அதுதான் அயோக்கியத்தனமானது, ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அதை நான் சொன்னா நல்லா இருக்காது, அந்த அம்மாவே சொல்லுவாங்க, அவங்க வாயாலேயே கேட்டு வந்துருங்க, அப்பதான் உங்களுக்கும் அதனுடைய கொடூரம் என்னங்கிறது புரியும்.
இங்க ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வரி தான், வரி பணம் நாங்க தான் ஜாஸ்தி கொடுக்குறோம், நீங்க எங்களுக்கு கொடுக்கறது ஒரு ரூபானா ஏழு பைசா கூட கொடுக்கலன்னு. எங்கிருந்து அந்த நம்பர்லாம் வருதோ எனக்கு தெரியல. ஒரு ஜனரஞ்சகமா நாங்க இவ்வளவு பணம் கொடுக்குறோம், எங்களுக்கு என்ன கொடுக்குறீங்கன்ற அந்த கேட்கிற அந்த ஆர்குமெண்டே தப்பு. அவங்க எடுக்கிற கால்குலேஷன் எங்க இருந்து வருதோ எனக்கு புரியல. கோயம்புத்தூரும் சென்னை தான் நாட்டுக்கு வரி கொடுக்கு, தமிழ்நாட்டுக்கு. அரியலூர்ல இருக்கிறவங்களோ கோவில்பட்டியில இருக்கிறவங்களோ கேட்கணும், எங்களுக்கும் எங்க மேல என்ன செலவு பண்றீங்கன்னா நீ இவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, நாங்க தான் கொடுக்குறோம், எங்களுக்கு தான் திருப்பி கொடுக்கணும், நீங்க கோவில்பட்டியை கேடு கேட்டா எனக்கு என்ன, அங்க செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லணும். பாரத நாட்டுல அந்த மாதிரி பாலிசி இல்லை.
இதுல இந்த அம்மா சொல்ற அந்த ஏழு பைசா கணக்கை இவங்க எங்கிருந்து போடுறாங்கன்னே தெரியல, அந்த கணக்குக்கு என்ன அடிப்படைன்னே தெரியலன்னு உருட்டுறாங்கல்ல.
அதுல அவங்க சொல்ற அந்த ஏழு பைசாங்கிற விஷயம் சாதாரணமா பேசும்போது எல்லாருக்கும் வர்ற ஒரு சின்ன மிஸ்டேக்குங்கிற அடிப்படையில அதை மன்னிச்சு விட்டுட்டு அந்த ஏழு பைசாங்கிறது ஆக்சுவலா நாம இருபத்தி ஏழு பைசான்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ அதை வச்சு பேசுவோம். அதாவது தமிழ்நாடு ஒரு பைசா கொடுத்தா யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து இருபத்தி ஏழு பைசா தான் திரும்பி வருது. அதுவே கேரளாவுக்கு இருபத்தொன்பது பைசா திரும்பி வருது. அதுவே கர்நாடகாவுக்கு பதினாறு பைசா தான் திரும்பி வருது. அதுவே ஆந்திரா தெலுங்கானாவுக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டுங்கிற அந்த அடிப்படையில் திரும்பி வருது. இது ஒரு மாதிரி தென்னிந்திய மாநிலங்களை வரி பகிர்வு விஷயத்துல யூனியன் கவர்மெண்ட் புறக்கணிக்குது அப்படிங்கிற மாதிரி நாமெல்லாம் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறோம். இன்ஃபேக்ட் அது உண்மையும் தான். அந்த நம்பருங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். இருபத்தி ஏழு பைசா இருபத்தொன்பது பைசான்னு நம்ம ஆளுங்க சொல்றது ஒரு நாலு பைசா மூணு பைசா முன்ன பின்ன இருக்கலாமே தவிர அவ்வளவுதான் நமக்கெல்லாம் வருது. இப்போ இதே இந்த அம்மா என்னங்குது, அந்த கணக்கு தப்புங்குது. சரி, இந்த அம்மா சரியான கணக்கை சொல்ல வேண்டியது தானே. இந்த பாருங்கப்பா, அவங்க போடுற கணக்கு தப்பு, நான் சரியான கணக்கை சொல்றேன் பாரு, இந்த கணக்கின் அடிப்படையில் நீங்க ஒரு ரூபா கொடுத்தா முழுசா ஒரு ரூபாயும் உங்களுக்கு திரும்பி வந்துருதுன்னு இந்த அம்மா ஏதாவது கணக்கை சொல்லியிருந்ததுன்னா சரி, இவங்ககிட்ட ஒரு குறைஞ்சபட்ச நேர்மையாவது இருக்குதுன்னு நம்பலாம். அப்படியெல்லாம் எந்த கணக்கும் கிடையாது. சும்மா அடுத்தவங்க சொல்ற கணக்கை தப்புன்னு உருட்டுறதுல தான் இவங்க குறியா இருக்கிறாங்களே தவிர இவங்க கிட்ட எந்த நேர்மையான பதிலும் கிடையாது. ஆக்சுவலா இந்த அம்மா இந்த கணக்கு கூட தெரியாம தான் இந்தியாவோட நிதி அமைச்சராக இருக்குதா? தமிழ்நாட்டில இருந்து ஒரு ரூபா வரியா வந்தா அதை யூனியன் கவர்மெண்ட் எந்தெந்த வகையில செலவு பண்ணுது, அதுல தமிழ்நாட்டுக்கு திரும்ப எவ்வளவு போகுதுன்னு அந்த பைசா கணக்கு கூட தெரியாம தான் இந்த அம்மா இந்தியாவோட நிதியமைச்சராக இருக்குதா என்ன? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நம்ம எல்லாத்த விட அந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்க சொல்ற கணக்கு தப்புங்கிறதோட அந்த அம்மா நிப்பாட்டிக்கிச்சே. அது மட்டும் இல்லாம இதையெல்லாம் நுணுக்கமா புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க இந்தியாவோட நிதியமைச்சராக தான் இருக்கணும். ஃபைனான்ஸ் சிஸ்டத்தை அப்படியே கரைச்சி குடிச்சிருக்கணும்னாலும் ஒன்றும் அவசியம் கிடையாது. சிம்பிளான கணக்கு. இன்னைக்கு தேதிக்கு இந்தியன் எக்கானமியோட சைஸ், அதாவது ஒரு வருட ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஒரு வருட ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியோட சைஸை ஒரு மாதிரி குத்து மதிப்பா ஃபோர் ட்ரில்லியன் டாலர்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்க. அதுல டூ ட்ரில்லியன் டாலர்களை கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாநிலங்கள் தான் கொடுக்குது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத். இந்த மாநிலங்களோட ஒட்டுமொத்த உள்நாட்டு உள் உள்மாநில உற்பத்தியை கூட்டினீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன் பாயிண்ட் எயிட் ட்ரில்லியன்ல இருந்து டூ ட்ரில்லியன் டாலர் வரைக்கும் வந்துடும். ஒட்டுமொத்த சைஸ் ஃபோர் ட்ரில்லியன்னா இவங்களே ஒன் பாயிண்ட் எயிட்ல இருந்து டூ ட்ரில்லியன் வரைக்கும் வந்துடுறாங்கன்னா இந்தியன் எக்கானமியில கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் இவங்க தான் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா nine percent of Indian G D P தமிழ்நாட்டிலிருந்து தான் வருது. இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு ஒட்டுமொத்தமாக நூறுரூவா உருவாகுதுன்னா அதில் ஒன்பது ரூபா தமிழ்நாட்டிலிருந்து தான் உருவாகுது. அதே தான் டேக்ஸ் கலெக்ஷன்லையும் ஒட்டுமொத்த வரி வருவாய் நூறுரூவாயின்னு வச்சுக்கிட்டா அதில் ஒம்பது ரூபாயை கொடுக்கறது தமிழ்நாடு தான். இந்த டீட்டெயிலாம் நம்ம எல்லாத்த விட நிர்மலா மேடத்துக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நேற்று அவ்வளவு பேசுனாங்கல்ல, அதில் எந்த இடத்துலையும் அவங்க மறந்து போய் கூட இவங்க சொல்றது பொய்யே, தமிழ்நாடு தான் லார்ஜஸ்ட் டேக்ஸ் பேயருங்கிற அந்த டீட்டெயிலே தப்பு. தமிழ்நாட்டோட இன்னப்புற மாநிலங்கள்லாம் அதிகமாக வரி கொடுக்குதுன்னு அவங்க மறந்து போய் கூட சொல்லலை. நீங்க நிறைய வரி கொடுத்தா நாங்களும் நிறையா திரும்ப கொடுத்துடணுமா, இது என்ன அநியாயமா இருக்குதுன்னு தான் அந்த அம்மா உருட்டுச்சே தவிர தமிழ்நாடு நிறையா கொடுக்குதுங்கிற அந்த விஷயத்த அவங்க மறுக்கவே இல்லை. ஆக்சுவலாக இதுக்கு இவங்க புதுசாக கம்பேரிசன் ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது அது எப்படி நீங்கள் நிறைய பணம் கொடுத்தா நாங்களும் திருப்பி கொடுத்துடணுமா? இப்போ தமிழ்நாட்டுக்கு சென்னையும் கோயம்புத்தூரும் தான் அதிகமாக கொடுக்குது, அதுக்குன்னு அவங்களுக்கே நிறையா திருப்பி கொடுத்துட்டு இருப்பீங்களா? அரியலூரை கண்டுக்க மாட்டீங்களா? கோவில்பட்டியை கண்டுக்க மாட்டீங்களா? இது என்ன அநியாயமான ஆர்குமெண்டா இருக்குதுன்னு அந்த அம்மா அழுது புலம்புது. இதெல்லாம் ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுகுற கதை தான். ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று குளோபலைசேஷனுக்கு அப்புறமாவே தென்னிந்திய மாநிலங்கள் யூனியன் கவர்மெண்டோட வரி பகிர்வில் பெரிய அளவுக்கு புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டே தான் வந்திருக்குது. அதுக்கு காங்கிரஸ் பிஜேபின்னு பெரிய வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுக்கு அப்புறமா சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு இண்டஸ்ட்ரியலைஸ் ஆகுது, பெரிய அளவுக்கு எக்கனாமிக் குரோத் இங்கே வருது, மக்கள் கையில் பெரிய அளவுக்கு காசு புழங்குது. அதே நேரத்தில் நார்த் இந்தியா அதையெல்லாம் அப்டேட் பண்ணிக்காம அடாப்ட் பண்ணிக்காம ஒரு மாதிரி பின்தங்குது. ஸோ இந்த ஆர்கியூமெண்ட் எல்லாம் ரொம்ப நாளாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அதாவது இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி ஒரு வாதத்தை நாம வச்சோம்னு வைங்க, அந்த பக்கம் இருந்த சங்கி கும்பல்கள்ட்ட இருந்த, குறிப்பா இந்த சங்கி கும்பல்கள்ட்ட இருந்த என்ன மாதிரி எதிர்வினை வரும்னா, சரி இதை ரிசர்வேஷனோட கம்பேர் பண்ணலாமா, நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க அதிக டேக்ஸ் பே பண்றேங்கிறதுனாலயே உங்களுக்கு அதிக பணம் கொடுக்கணும்னு நீங்க அடம் பிடிக்கிறீங்க, சரி இதையே ரிசர்வேஷனோட ஒப்பிடுவோமா, அதிக மார்க் வாங்குறவனுக்கு தான் சீட்டு, அதிக மார்க் வாங்குறவனுக்கு தான் வேலை வாய்ப்புல முன்னுரிமைன்னு நாம இதை அதோட ஒப்பிடுவோமா, அதே மாதிரி பண்ணிக்குவோமா, ரிசர்வேஷனை எடுத்துருவோமா அப்படின்னு தான் சங்கிகள்லாம் ரொம்ப நாளாக உருட்டிட்டு கிடந்தானுங்க. இப்பயும் என்னன்னே தெரியாத புத்தம் புது பிஜேபி ஆதரவு சங்கிகளா மாதிரி இருக்கிற சில சில்லற பசங்கள்லாம் இப்படி இந்த விஷயத்தை கொண்டு போய் ரிசர்வேஷனோட ஒப்பிட்டு பேசுறதுங்கிறதெல்லாம் இப்பயும் ஃபேஸ்புக் ட்விட்டர் மாதிரியான சமூக வலைதளங்கள்லாம் அங்கங்கே நடக்கிற விஷயம்தான். ஆனால் இவங்க இப்போ அந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்டை வைக்கிறதே கிடையாது. ஏன்னா இதுக்கெல்லாம் அப்போவே நம்ம ஆளுங்க தெளிவாக பதிலடி கொடுத்துட்டாங்க. என்ன ஓய் பனியனு சட்டையெல்லாம் மீறி உள்ள இருக்கிற நூலு தெரியுது ஓய், உங்களுக்கு ரிசர்வேஷன் மேலே இருக்கிற வன்மமெல்லாம் அப்படியே பளிச்சுன்னு தெரியுது ஓய், போங்க ஓய், இதுக்கான நியாயம்ங்கிறது வேற அதுக்கான நியாயம்ங்கிறது வேற, ரெண்டையும் ஒண்ணுங்கிற மாதிரி குழப்பி அடிக்காத ஓய்னு நம்ம ஆளுங்க அவாக்களோட மண்டையில நச்சுன்னு கொட்டி ஒரு மாதிரி ஓரமா உட்கார வச்சுட்டா. ஸோ அதுக்கப்புறமா இப்போ யாரும் அப்படி பேசுறதில்ல. அதுக்கு பதிலாக தான் இந்த கோயமுத்தூர் கொங்கு பெல்ட்டு இவங்க தான் அதிகமாக காசு கொடுக்குறாங்கன்ற இந்த பீத்த கதை. ஆக்சுவலாக கோயமுத்தூரும் சென்னையும் அதிகமாக காசு கொடுக்கறதுனால இப்போ சென்னையில் ஒரு பெரிய வெள்ள பாதிப்பு வந்ததுன்னா சென்னையை தமிழ்நாடு அரசு கண்டுக்காம விட்டுற முடியுமா? இல்லை இல்லை, ஏழப்பட்ட மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டால் மட்டும்தான் நாங்கள் உதவி செய்வோம், வேற பணக்கார மாவட்டங்கள்லாம் பாதிக்கப்பட்டால் நாங்கள் எந்த உதவியும் செய்ய மாட்டோம்னு அப்படியே இருந்துட முடியுமா? எல்லாத்துக்கும் தான் எல்லாம் பண்ணி ஆகணும். ஆக்சுவலாக வறியவர்களை, ஏழை பாழைகளை, கீழே கிடக்கிறவங்களை, முன்னுக்கு வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களை நொறுக்கப்பட்ட மக்களை மேலே தூக்கி விடுறது தான் திராவிடியன் ஐடியாலஜியோட அடிப்படையை. இது சமூக நீதிமன். இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். அவங்க கன்னியாகுமரியில் இருந்தாலும் சரி, காஷ்மீரில் இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள்ங்கிறதுல தமிழ்நாடு ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்குது. அதுதான் திராவிட சித்தாந்தத்தோட அடிப்படையை. ஸோ இங்கே வந்து ஏழைகளுக்கு பண்ற செலவை பற்றியெல்லாம் நிர்மலா மேடம் வகைராக்கள் நமக்கெல்லாம் ஒன்றும் வகுப்பெடுக்க தேவையில்லை. ஆக்சுவலாக யூனியன் கவர்மெண்ட் தமிழ்நாட்டை திட்டமிட்டு புறக்கணிக்குதுங்கிற இந்த வாதத்தை எல்லாரும் எந்நேரமும் வச்சுக்கிட்டே திரியறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு இடங்கள்ல தான் ரொம்ப முக்கியமா இந்த வாதங்களுக்கான அவசியம் வருது. ஒன்று, அவங்க எஜமானர்கள்ங்கிற தொனியில பேசும்போது நாங்கள் தான் எல்லாத்தையும் கொடுத்தோம், எங்களை விட்டா உங்களுக்கு வேற வழி கிடையாது, நாங்கள் அள்ளி அள்ளி கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது, இல்லைப்பா நீங்கள் எஜமானர்கள்லாம் ஒன்றும் கிடையாது, எங்கிட்ட இருந்து வாங்கினதை நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்க அவ்வளோதான் அப்படின்னு அதை நம்ம சிம்பிளாக முடிக்கிறோம். ரெண்டாவதா உண்டான விஷயங்களுக்கே அவங்க உண்டான அமௌண்ட்டை கொடுக்காத போது, அதாவது இந்த தேசிய பேரிடர் மாதிரியான விஷயங்களையே அவங்க கண்டுக்காத போது, புயல் வெள்ள பாதிப்பு, பெருமழை பாதிப்பு மாதிரியான விஷயங்கள்ல மத்திய அமைச்சர்கள் யாருமே இங்க எட்டி பார்க்கறதே கிடையாது, பத்து பைசாவை கொடுக்கறது இல்லைங்கிற போதுதான் இந்த வாதங்கள் வலுவா வைக்கப்படுது. அதுல ஓரளவுக்கு அவங்க இறங்கி வந்து அந்த மாதிரி சமயங்கள்ல நம்மளை வந்து பார்க்கறது, பண உதவி பண்றதுன்னு ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரியான ஆர்கியூமெண்ட்டுக்கே அவசியமே கிடையாது. ஆக்சுவலா கேரளாவில் போன வருஷம் பெரிய அளவுக்கு நிலச்சரிவு ஏற்பட்டு ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இறந்து போனாங்க. பெரிய அளவுக்கு பொருட்சேதமெல்லாம் நடந்ததில்ல. அது சம்பந்தமா பினராயி விஜயன் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் கேட்டீங்கன்னா ஒரு மாதிரி கண்ணீர் வரும். அதாவது இங்க இவ்வளவு பேர் செத்து போயிருக்கிறான், இவ்வளவு பேரழிவு நடந்திருக்குது, யூனியன் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்குதுன்னா மிலிட்ரி ரெஸ்கியூ ஆபரேஷனுக்கு வந்தது, அதுக்குண்டான செலவு இவ்வளவு நீங்க தான் கொடுக்கணும்னு பில்லை போட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் மனுஷங்களா? இதை கே இதை பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் தான் வருதுன்னு அவர் ஒரு மாதிரி கதறி இருந்தாரு. பார்த்துங்க இவங்க எப்படி தென் மாநிலங்களை மதிக்கிறாங்கன்னு. அதனாலதான் திரும்பவும் சொல்றேன், இது ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுகுற கதை தான். அதைத்தான் திமுக எம்பி கனிமொழியும் இன்னைக்கு இந்த அம்மாவை பிடிச்சி ஒரு காட்டு காட்டி விட்டுருந்தாங்க. அதாவது நீங்க என்னைக்கு தமிழ்நாட்டுக்காகவும் தமிழர்களுக்காகவும் நின்றுக்கிறீங்க? தமிழர் உரிமை தமிழர் தன்மானம்னு பேசினாலே உங்களுக்கு ஆகாத. தமிழர் உரிமைன்னு நாங்க பேசுறது உங்களுக்கு ஒரு மாதிரி கிண்டலா இருக்குதா? உங்களுக்கு சரியான பதிலடிய தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பாங்கன்னு அவங்க ஒரு மாதிரி இந்த அம்மாவுக்கு எதிர்வினை ஆற்றியிருந்தாங்க. ஆக்சுவலா இந்த நிர்மலா மேடம்லாம் இன்னும் தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட தடவை வரணும். பொதுமக்கள் மத்தியில போய் இதே மாதிரியான முரட்டுத்தனமான பாடி லாங்குவேஜோட தெனாவட்டா திரும்ப திரும்ப பேசணும். அப்பதான் இவர்கள் எவ்வளவு கொடூரமானவர்கள்ங்கிறத சாதாரண மக்களுக்கு ஓரளவுக்காவது புரியும். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.